சந்திராவுக்கு மூணாவதும் பொண்ணா? மாமியார் மங்களத்தின் அலறல் கேட்டு தூக்கத்தில் தூக்கி வாரி போட்டவளாய் எழுந்து கொண்டாள் சந்திரா. 30 வருடம் முன்பு கேட்ட அதே குரல் கனவில் வந்து இன்று மீண்டும் உலுக்கியது. முதல்ல ரெண்டும் பொட்டையா பெத்து இப்ப மூணாவதும் பொண்ணு. என் பையன் தலை மொட்டைதான் போ. மாமியாரின் ஆங்காரமான குரல் பிரசவம் முடித்து தளர்ந்திருந்த சந்திராவின் செவியில் அமிலமாய் பாய்ந்தது. நான் என்னம்மா செய்யறது? ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கும் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கும் அதை வயிற்றுல தாங்கிறவ காரணம் இல்லை. மண்ணுல நடுற விதைய கொண்டுதான் செடி முளைக்கும் என்று சந்திரா மனதிற்குள்ளே சொல்லிக் கொண்டாள். வாய்விட்டு சொல்லவும் சண்டை போடவும் தெரியாத அப்பாவி. அனாதைகளுக்கு மனம்தான் வாய், மனமே செவி, மனமே சுமை தாங்கி. முதல் பிரசவம் பார்த்ததுமே சந்திராவை வளர்த்த உறவினர்கள் அவளுக்கு தண்ணீர் தெளித்து விட்டனர். உன்னை பெத்து போட்டு ஒரே வருஷத்துல காவேரி வெள்ளத்துல உன் அம்மாவும் அப்பாவும் துலா ஸ்நானம் செய்ய போனவா போய் சேர்ந்துட்டா. கோயில் அர்ச்சகரான உன் அப்பா உனக்கு ஒரு சொத்தும் சேர்த்து வைக்கல. ஏதோ பரிதாபத்துல தூரத்து உறவுக்காரங்க நாங்க உன்னை 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சோம். நீயும் சேப்பா நல்லா அழகா இருக்கிறதுனால நம்ம ஜாதி பையன் அதிகம் சீர் எதிர்பார்க்காம கல்யாணமும் பண்ணிண்டான். இப்ப தலைச்சம் பொன் குழந்தை பிறக்கிறவரை செய்துட்டோம். இனிமே இங்க வராத, எங்களுக்கும் 4 பசங்க இருக்கு என்றார்கள் வளர்த்தவர்கள். அடங்கி அடங்கி வாழ்ந்தே பழக்கமாகிவிட்டதால் கல்யாணமாகி வந்ததும் மாமியாரின் அதிகாரத்தை பொறுத்து கொண்டு அடிமையாகவே கிடக்க ஆரம்பித்தாள் சந்திரா. பெரியவள் நித்யாவை தொடர்ந்து 5 வருடம் கழித்து நிர்மலாவும் பிறந்து விட்டாள். சந்திராவின் கணவன் கிரிதருக்கு டெக்ஸ்டைல்ஸ் பிசினஸ். ஊரூராக சுற்றுவான். மாதத்தில் பாதி நாள் தான் வீட்டில் இருப்பான். என்றாவது ஒரு நாள் அவனிடம், உங்க அம்மா ரொம்ப என்ன அதற்றார் என்று சந்திரா பயந்தபடி சொன்னால், இதோ பார் சந்திரா, அம்மா நான் பிறந்து ஒரே வருஷத்துல அப்பாவை இழந்துட்டா. பாவம், அந்த சோகம்தான் அம்மாவுக்கு வெறுப்பா மாறுது. நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்பான். மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்ததும் மங்களத்தின் ஆலோசனையை கேட்கச் சொன்னான் கிரிதர். எனக்கும் வர வர பிஸ்னஸ் டல்லா இருக்கு. நித்யாவுக்கும் நிர்மலாவுக்கும் கல்யாணம் பண்ண பணம் சேர்க்கணும். தங்கம் வேற விஷமா விலை ஏறிண்டே போறது. நான் மாடா உழைக்கிறது இதுக்குத்தான். இதுல மூணாவது பெண் குழந்தை பிறந்திருக்கு. நான் என்ன செய்வேன் எதிர்காலத்துக்கு? அதனால அம்மா சொல்றபடி குழந்தைய நம்ம வீட்டு வேலாய்கிட்ட கொடுத்து ரோட்ல கிடந்ததா சொல்லி அனாதை காப்பகத்துல விட்டுட சொல்லலாம் என்றான். தன் அருகில் கிடந்த சிசுவை பார்த்தாள் சந்திரா. ரோஜாக்கு கை கால் முளைத்தது போல அப்படியே சந்திராவின் நிறத்தில் ஜாடையில் கூடை கவிழ்த்து போட்ட மாதிரி தலைமயிருடன் அழகு பிம்பமாயிருந்தது. முதல் 2 பெண்களுமே கிரிதரின் ஜாடைதான். குழந்தை அழகா இருக்கு என்றாள் கண்ணீர் வழிய. வர வர அழகு ஒரு பொண்ணுக்கு ஆபத்தா இருக்கு.
வயிற்றுல நெருப்ப கட்டின்ற மாதிரி இவளை வளர்க்கணும். அதனால என் ஆலோசனைக்கு சரின்னு சொல்லுடி. மங்களத்தின் அதட்டல் சந்திராவை கலங்க வைத்தது. கண்ணில் நீர் முட்ட, மார்பில் பால் முட்ட நீண்ட நேரத்திற்கு எதுவுமே பேசாமல் இருந்தவள் வேறு வழியின்றி சம்மதித்தாள். எங்கோ குழந்தை நன்றாக இருந்தால் சரி. அன்று கர்ணனை பிரிந்த குந்தியின் நிலைமையில் தான் இருப்பதை உணர்ந்தாள் சந்திரா. கிரிதருக்கு ஒரு பையனை பெத்திருந்தியானா இப்படி அழ வேண்டிய வந்திருக்குமா என்று வார்த்தைகளால் சுட்டாள் மங்களம். மங்களத்தின் திட்டப்படி வீட்டு வேலைக்காரி வேலாயிடம் அந்த குழந்தை ஒப்படைக்கப்பட்டது. அதை அவள் வேறு ஒரு ஊரில் அனாதை ஆசிரமத்தில் கொண்டு சேர்த்து விட்டதாகவும், சில நாட்களில் அந்த குழந்தையை யாரோ ஒரு பணக்காரர்கள் தத்தெடுத்து கொண்டு போய் விட்டதாகவும் வேலாயியே வந்து சொன்னாள். யார் என்ன போன்ற விவரங்கள் சொல்ல மாட்டார்களாம். என்னுடைய ரோஜாப்பூ எங்கோ ஒரு நல்ல வசதியான இடத்தில் வளர்கிறது என சந்திரா மெல்ல தன்னை தேற்றிக் கொண்டாள். அவ்வப்போது ரோஜாப்பூவின் நினைவு சந்திராவிற்கு வந்து கொண்டே இருக்கும். ரோஜாப்பூ இன்றைக்கு இருந்திருந்தால் 30 வயது இருக்குமா? கல்யாணமாகி இருக்குமோ? குழந்தை குட்டிகள் எல்லாம் இருக்கும். விஷயம் தெரிந்து பெற்றவளை தேடி வருமோ? அல்லது பெற்றவள் மேல் கோபமாக இருக்குமோ? அந்த சம்பவத்தை நினைத்தாலே சந்திராவிற்கு உடம்பே சிலிர்த்துதான் போகும். கண்கள் குளமாகி ததும்பும். பிரசவத்தில் தங்கை பாப்பா இறந்து விட்டதாகவே இன்று வரை நம்பிக்கொண்டிருக்கும் மூத்த இரு மகள்களை பார்க்கும் போதெல்லாம் குற்ற உணர்வில் நெஞ்சி குறுகுறுக்கும். வேலாயும் அவளுடைய புருஷன் இறந்துவிட்டான் என ஓரிரு மாதங்களில் மகள் இருக்கும் வேறு ஊருக்கு போய்விட்டாள். நித்யாவும் நிர்மலாவும் கல்லூரி படிப்பை தாண்டுவதற்குள் கிரிதர் மாரடைப்பில் இறந்து போய்விட்டான். இரண்டு பெண்களும் புத்திசாலியாக இருந்ததால் படித்து முன்னேறிவிட்டனர். பல தொண்டு உள்ளங்கள் இருவரின் கல்வி தேவைகளுக்கு உதவின. பெரியவள் கம்ப்யூட்டர் இன்ஜினியராகி கை நிறைய சம்பாதித்து நல்ல மாப்பிள்ளை கிடைத்து கணவனுடன் அமெரிக்காவில் இருக்கிறாள். 6 வயதில் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. சின்னவள் நிர்மலா மருத்துவ பணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு விட்டாள். சேலத்தில் டாக்டர் நிர்மலா என்றால் தெரியாதவர்களே இல்லை. ஏழைகளுக்கு இலவச வைத்தியம் பார்ப்பதிலிருந்து மருத்துவத்துறையின் சவாலான அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பது வரை நிர்மலாவிற்கு எல்லா இடத்திலும் நல்ல பெயர். தன் அம்மா பாட்டியிடம் பட்ட கஷ்டங்களை கண்கூடாக பார்த்தவள், அம்மா இனிமேலாவது நீ கண் கலங்காம இருக்கணும். உன்னை கடைசி வர கூடவே இருந்து காப்பாத்துறது ஏன் கடமை. கல்யாணம்ன்றதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லை. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லுவாங்க, நான் ஒப்புக்கவே மாட்டேன். ஆணை விட பெண் பல மடங்கு சிறப்பானவள், ஏன் பிரம்மாண்டமானவள் பெண் அப்படிங்கிறதுல எனக்கு சிறிதளவு சந்தேகமே இல்லை. அதுக்கு சாட்சி நீதான் என்பாள் நிர்மலா. பெண்களின் கனவுகளும் முன்னேற்றங்களும் சமுதாயத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதையும், பெண்களின் மனம் படும் பாடு, அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், ஏக்கம், தாகம் இவை கவனிக்கப்படாத போது எழும் நியாயமான கோபம் இவைகளை பற்றி நிர்மலா பேசும்போது சந்திராவிற்கு பெருமையாக இருக்கும். பெண்களை பெண்களே தவறாக புரிந்து கொள்வது, ஒரு பெண்ணுக்கு மற்றொரு பெண்ணே எதிரியாக இருப்பது எத்தனை கீழ்த்தரமானது என்பதை தன் பாட்டியிடம் பேசி அவள் வாயை அடைத்து விடுவாள். உண்மையில் நிர்மலா வளர்ந்த பிறகுதான் சந்திராவிற்கு மங்களத்திடமிருந்து விமோச்சனமே கிடைத்தது. ஆனால் செய்த தவறை உணர்வதற்குள் மங்களத்திற்கு பக்கவாதம் வந்து கை காலுடன் மூளையும் இழுத்து கொண்டு விட்டது. 5 வருடங்கள் கட்டிலோடு கிடந்தாள். என்னம்மா பாதி தூக்கத்திலேயே எழுந்துட்டியா? பாட்டி கனவுலையும் வந்து பயமுறுத்தினாளாக்கும். இருக்கிற வரைக்கும் உன்னை பாடா படுத்தினது போராதா? சின்ன கோபம் கலந்த சிரிப்புடன் நிர்மலா சந்திராவின் அறைக்குள் நுழைந்தாள். என்னவோ போ, பாட்டியும் போய் சேர்ந்து இன்னைக்கு 13 நாள் ஆயாச்சு. செத்து போனவாளை பத்தி தூஷணையா பேசக்கூடாதுமா. மத்தவா மனச கொத்தி போட்டு மரணம் அடைஞ்சவங்களுக்காக இரக்கமே படக்கூடாது. பாட்டிக்கு அகம்பாவம் அதிகம் இருந்தது. ஒரு ஆணை பெத்த பெருமை கலந்த திமிர். உன்னிடம் ஒரு நாள் அன்பா பேசி இருப்பாளா? துன்ப நினைவுகளும் சோர்வும் பயமும் எல்லாம் அன்பில் அழியுமடி கிளியே, அன்பிற்குஅழிவில்லை அப்படின்னு சொன்னார் பாரதி. அன்பு அகத்துல இருக்கிறதால நான் எதையுமே இயல்பா எடுத்துட்டு போறேம்மா. ஆமா, அக அழகுன்றது ஒரு ரோஜா பூ. ரோஜாவோட மல்லிகையை மட்டும் இல்ல, ரோஜாவோட இன்னொரு ரோஜாவை கூட ஒப்பிடக்கூடாது இல்லையாமா? ரோஜா பூ என்று நிர்மலா சொன்னதும் சந்திராவிற்கு உடம்பு ஆடி போய்விட்டது. இன்று அளவுக்கு அதிகமாக அந்த குழந்தையின் நினைவு வர காரணம் என்ன? சந்திரா யோசிக்கும் போதே நிர்மலா, அம்மா நினைவு இருக்கா, இன்னைக்கு என் தங்கையோட பிறந்த நாள். பிறந்தப்போ ரோஜா பூ போல அழகா இருந்தான்னு நீ சொல்லி இருக்கியே, அவளுக்கு மனசும் உன்னை போல அழகாத்தான் இருந்திருக்கும். அந்த அழகு குழந்தை பேர்ல, ஓ பேர் வைக்கும் முன்னாடியே அது கடவுள்கிட்ட போயிடுத்து இல்லையா, அதனால என்ன, நான் என் தங்கைக்கு ரோஜா பூன்ற பேரே வைக்கிறேன். அந்த ரோஜா பூ பேர்ல கோவில்ல இன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுமா என்று முடித்த போது சந்திரா குலுங்கி அழ ஆரம்பித்தாள். நிர்மலா தாயின் தோளை மெல்ல தட்டி கொடுத்தாள். பிறகு, அம்மா இன்னைக்கு பாட்டியோட சுபஸ்வீக காரியங்கள் முடிஞ்சதும் குலதெய்வ கோயில் போகணும்னு சொன்னியே, அது கொல்லிமலை போகிற வழியில இருக்கு, போயிட்டு திரும்பி வர நேரமாகும். எனக்கு அர்ஜென்ட்டா ஆப்ரேஷன் வேலை இருக்குமா, சாரி உன் கூட வர முடியல. நம்ம புது டிரைவர் முருகனுக்கு 26 வயசு தான், சின்ன பையனா இருந்தாலும் ரொம்ப ஷார்ப். எனக்காக ஆஸ்பத்திரியில காத்திருக்கிற நேரத்துல நல்ல புக்ஸ்லாம் படிக்கிறான். அனாவசியமா யார் கூடயாவது போன்ல பேசுறது, சக டிரைவர்கள் கிட்ட அரட்டை அடிக்கிறதுன்னு எதுவும் கிடையாது. சொந்த ஊர் தர்மபுரியா. முருகன் உன்னை பத்திரமா கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வருவான். என்ன? நிர்மலா மருத்துவமனை கிளம்பி போனதும் சாஸ்திரிகள் வந்து மங்களத்தின் சுபநாள் காரியங்களை காலை 8 மணிக்குள் முடித்து வைத்து போனார்கள். மணி 10.
சந்திரா பூ பழம் தேங்காய் பையுடன் தயாராக வாசலுக்கு வந்தபோது முருகனும் வந்துவிட்டான். அவள் கையில் இருந்த பையை பவ்யமாக வாங்கி கொண்டான். அம்மா கிளம்பலாமாமா என்று கேட்டான் பணிவான குரலில். வெள்ளை சீருடையின் நெற்றியின் விபூதி கீற்றினில் புன்னகை ததும்பு முகத்தில் அவனை பார்க்கிற போது இறைவன் முருகனையே பார்க்கிற மாதிரி இருந்தது சந்திராவிற்கு. டிஃபன் சாப்பிட்டியாப்பா என்று அன்பாய் கேட்டாள். இல்லம்மா, நான் கோயிலுக்கு போக வேண்டிய நாள்ல காலையில எதுவும் சாப்பிடுறதில்லம்மா. சந்திரா முருகனை பெருமையுடன் பார்த்தாள். சேலத்திலிருந்து கொல்லிமலை போகிற வழியில் இருக்கிற அந்த முருகன் கோயிலுக்கு காரை செலுத்தி கொண்டிருந்தான் முருகன். பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த சந்திரா அவனிடம், உனக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்களாப்பா என்று கேட்டாள். இல்லம்மா, நான் ஒரே பையன்தான். எனக்கு ரொம்ப ஆசை ஒரு தங்கச்சி பாப்பா பிறக்கணும்னு. ஆனா அதுக்கு அதிர்ஷ்டம் இல்லாம போயிட்டேன். பொன் குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம்மா. அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டா வரிசையா 4 பெண் குழந்தைங்களை பெத்துக்கிறதா இருக்கேன் என்றான். சந்திராவிற்கு சுருக்கென்றது. 4 இல்லை, மூன்றாவதையே தொலைத்து விட்டு நிற்கிறேன் நான். ரோஜா பூ எங்கே இருக்கிறாய் கண்ணே? இன்னைக்கு இருக்கிற தைரியம் பண வசதி அன்னைக்கு இருந்திருந்தா உன்னை தூக்கி கொடுத்திருக்க மாட்டேனடி கண்ணே. முருகன் சட்டென திரும்பி, அம்மா உங்களுக்கு பிரபல சொற்பொழிவாளர் பேச்சு கேட்க பிடிக்குமா? அந்த சீடி போடட்டுமா என்று கேட்டான். சந்திரா மென்மையாய் தலையாட்டினாள். இன்னும் 1 மணி நேரம் ஆகும் கோயிலுக்கு போக, அதுவரை கேட்கலாமே என்றாள். சீடியை ஆன் செய்தான் முருகன். சமுதாயத்தின் தேரின் அலங்கரிக்கப்பட்ட ஆபரணம் என்று அறிவிக்கப்பட்டிருந்த பெண் கல்வி புதிய பெண்ணையும் பெண்ணியத்தையும் தோற்றுவிட்டது. வாழ்வு பெறுவது அதிகமா, தொலைப்பது அதிகமா எனில் தொலைப்பதே அதிகம் என்று சொல்ல தோன்றுகிறது. வாழ்வின் முற்பகலில் செய்த தவறுகளுக்கு பிற்பகலில் வெட்கப்பட ஆரம்பித்தால் அந்த வெட்கத்தின் எடை இக்கால வாழ்வின் ஆயுளை விட அதிகமாக இருக்கிறது. எந்த சூரிய உதயமும் பூமிக்கு சோகம் கொண்டு வருவதில்லை. இந்த இரும்பும் சவப்பெட்டிக்கான ஆணிகளாய் தன்னைத்தானே தயாரித்துக் கொள்வதில்லை. சோகத்தை மனிதர்களே வாங்குகிறார்கள். சந்திரா ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சட்டென சிடி பிளேயரை ஆஃப் செய்தான் முருகன். சந்திரா திகைக்கும் போது காரையும் பிரேக் போட்டு நிறுத்திவிட்டான். என்னப்பா ஆச்சு? சந்திரா கலவரமாய் கேட்டாள். அம்மா, சாலை ஓர புதர்ல. புதர்ல பாம்பா முருகா? இல்லம்மா, ஒரு குழந்தை கிடக்குது, தூரத்திலேயே பார்த்துட்டேன். அலறியபடி முருகன் காரில் இருந்து இறங்கி புதரை நோக்கி ஓட சந்திராவும் கார் கதவை திறந்து கொண்டு அவனை தொடர்ந்தாள். புதர் நடுவே பிறந்த சில மணி நேரங்களே ஆன பெண் குழந்தை கிடந்தது. முருகன் குனிந்து வாரி எடுத்தான். அவன் கண்கள் கலங்கி சிவந்து விட்டன. பெண் சிசுவை தூக்கி கடாசிட்டாங்களே ஐயோ என்றவன் அதன் உச்சி மண்டை துடிப்பதையும் கை அசைவதையும் கண்டு, நல்ல வேளை உயிர் இருக்குதுமா என்றான். சந்திரா அவனிடமிருந்து குழந்தையை வாங்கி புடவை தலைப்பில் சுற்றி கொண்டாள். அவள் கண்கள் கண்ணீரை கொட்ட தயாராகின.
குழந்தை பட்டு ரோஜா பூ நிறத்தில் 30 வருடம் முன்பு தான் பெற்ற செல்வம் போலவே இருந்தது சந்திராவிற்கு. அதிர்ச்சியும் வேதனையும் நிரம்பிய குரலில் முருகனிடம், கார திருப்பு முருகா, வீட்டுக்கு போகலாம் என்றாள். அம்மா கோயிலுக்கு என இழுத்தான் முருகன். குழந்தைக்கு முதல்ல பசும்பால் வாங்கி புகட்டணும். அன்பான அரவணைப்பு குழந்தைக்கு முக்கியம், அதை விட கோயில் முக்கியம் இல்ல. ஆமாம்மா, நானும் அதைத்தான் நினைச்சேன். நல்ல வேளை குழந்தைய வீசிட்டு போன கல் மனசுக்கார பாவிங்க பால்ல நெல்மணி போட்டு கொல்லாம விட்டாங்களே. தெய்வமே, என் கண்ணில் மட்டும் குழந்தை படாம போயிருந்தா என்ன ஆகி இருக்கும். அம்மா, எனக்கு தெரிஞ்சு ஒரு வேலைக்கார கிழவி இதே ஊர்ல பல வருஷம் முன்னாடி தான் வேலை செஞ்ச அந்த வீட்டு மாமியார் கிழவி சொன்னான்னு அவ மருமக பெத்த பெண் குழந்தைய காசுக்காக பாலாடையில பால்ல நெல்லுமணி போட்டு கொன்னு போட்டு கடைசி காலத்துல உண்மையை தன் உறவுகிட்ட சொல்லி அழுதா. செஞ்ச பாவத்துக்கு கிழவி ரத்த புத்து நோயில கிடந்து செத்தா என்று முருகன் ஆற்றாமையை சொல்லிக்கொண்டே காரை செலுத்திய போது அவன் முகம் கோபத்தில் சிவந்ததை சந்திரா கவனிக்கவில்லை. கவனித்து மேலும் விசாரித்து இருந்தால் அந்த குழந்தை தான் 30 வருடம் முன்பு அவள் பெற்ற ரோஜா பூ என்றும் அன்று அதை அவள் மாமியார் வேலாயிடம் கணிசமான பணம் கொடுத்து கொல்லச் சொன்னதும் அந்த வேலாயின் பேரன்தான் இந்த முருகன் என்பதும் தெரிந்து போயிருக்கும். சில விஷயங்களை சில காரணங்களுக்காக காலம் மூடி மறைத்துதான் விடுகிறது.